உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
முதல் தொகை எட்டு, ரெண்டாவது தொகை ஐந்து வருகிறது. காது மூக்கு தொண்டை பிரச்சனை ஏற்படும், விபத்துக்கள் ஏற்படும், ஷோல்டர் போன் ஃப்ராக்சர் ஆகிறதுக்கு அதிகாரம் உண்டு. தொழில் முடக்கம், வியாபார முடக்கம், உத்தியோக முடக்கம் வருகிறது பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு. நோயில் விழுந்தவங்க எழுந்திருப்பீங்க, கடனில் விழுந்தவங்க எழுந்திருப்பீங்க, விரோதியை வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க ஜெயிப்பீங்க. ஏதோ ஒரு பெரிய மனிதர் வியாபாரியால் நீங்கள் பொருளாதார நன்மை அடையக்கூடிய காலகட்டம். ஏதோ ஒரு பொற்கிழி கிடைக்குது ஆறுன்ற தொகையில், ஆறாயிரம், அறுபதாயிரம், ஆறு லட்சம், ஆறு கோடி, அறுபது கோடி கூட வரலாம். அது அவங்கவுங்க ஜாதக வெயிட்டேஜை பொறுத்து.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் கன்னியா ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத காலம் மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை முதல் பதினைந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன கன்னிராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு முதல் தொகை எட்டு, ரெண்டாவது தொகை ஐந்து வருகிறது. சகோதர சண்டையும் இருக்கிறது, நன்மையும் இருக்கிறது. முயற்சிகளில் பாதி வெற்றி பெறும், பாதி வந்து தோல்வி பெறும். பிறகு உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது காது மூக்கு தொண்டை, கணவன் மனைவி பிரச்சனைகளில் இருக்க வேண்டும். பிறகு இந்த மாதத்தில் மூணு ஆமாம் முத்தான ஒரு ஆறு ஏழு பலன்கள். மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த காலகட்டம் காது மூக்கு தொண்டை பிரச்சனை ஏற்படும், விபத்துக்கள் ஏற்படும், ஷோல்டர் போன் ஃப்ராக்சர் ஆகிறதுக்கு அதிகாரம் உண்டு. சகோதர சண்டை, இளைய சகோதர இளைய சகோதரி, மூத்த சகோதர சகோதரிகள் சண்டை வரும். வண்டி வாகன விபத்துகள் ஏற்படும், சின்ன வீடு பிரச்சனைகள் வரும். வைத்து கொண்டு இருப்பவர்களுக்கு தான், மற்றவங்களுக்கு இல்லை.
பிறகு இந்த மாதம் உங்களுக்கு இந்த மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரலும் இந்த பலனெல்லாம் தீய பலன்கள் ஏற்படும், முயற்சி கெடும். இன்னும் சில பேருக்கு வந்து ஆமாம் காம போகம் பண்ணணும்னு ஆசை இருக்கும், ஆனால் விந்து சக்தி வராது. அப்போது அவங்களுக்கு எரெக்ஷன்னு சொல்லக்கூடிய விரைப்புத்தன்மையும் இருக்காது. இதெல்லாம் இருக்குது ஜோதிடத்தில், மருத்துவ ஜோதிடத்தில் இதெல்லாம் வரும். நான் இதெல்லாம் ஏன் சொல்கிறேன், உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு காட்டுறேன், இவ்வளோ விஷயம் இதுக்குள்ளே இருக்குதுன்றதுக்காக தான். இல்லைன்னா உட்காந்து பழைய பஞ்சாங்கத்தையே பாதின்னு போட்டுமா, கல்யாணமாகவும் கா வந்து காது குத்து நடக்கும், மாதம் மாதமாக கல்யாணம் நடக்கும், மாதம் மாதமாக குழந்தை பிறக்கும், அப்படி கிடையாது. இல்லை,
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
வாழ்க்கைன்னா பன்முகத்தன்மை இருக்குது. அதனால தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு சொல்கிறேன். இந்த ஜோதிடத்தில் இவ்வளோ விஷயம் இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். எனக்கு எந்த தனிப்பட்ட விருப்பமும் கிடையாது இது சொல்லணும்னு. இந்த கலையில் இவ்வளோ விஷயம் இருக்குது சொல்ல முடியும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. ரைட். அப்போ தானே நீங்கள் கூகுள் மீட் கிளாஸில் வந்து உங்களை பற்றி தெரிஞ்சுப்பீங்கன்ற ஒரு ஆர்வ தூண்டல் தான். என்ன போகிறன்ற ஞானிகள் இப்படி தான் சீனியை தூக்கி தூவுவாங்க. ஆமாம், புத்திசாலிகள் அந்த சீனியா ஆஹா சின்ன ஒரு ஒரு துளி ஒரு நிமிஷத்துலேயே இவ்வளோ கொடுக்குறாரு இவருன்னா இவருடைய கிளாஸில் போய் சேர்ந்தால் எவ்வளோ கிடைக்கும்னு வருவாங்க. அப்போ அவங்களுக்கு மொத்தத்தையும் கொடுத்துருவேன். அப்புறமா அவங்கள சன்னியாச தீட்சைக்கும் கொண்டு போவேன். அதுதான் enlightened astrology therapy class. Right. அது வந்து முக்திக்கான வழி. முக்தின்னா விடுதலை. ரைட். இப்போ அடுத்தது பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் ஏதோ ஒரு பக்கம் பணம் வந்துட்டு இருந்தது. பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் பிச்சை எடுத்தானா பெருமாள் அதை பிடுங்கி தன்னானா அருமாள். ஆமாம், பிச்சை எடுத்தாராம் பெருமாள் அதை பிடுங்கி தின்றாராம் அருமாறுன்ற கதை. தொழில் முடக்கம், வியாபார முடக்கம், உத்தியோக முடக்கம் வருகிறது பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு. பிறகு பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல காலம். எதில்? கடன், வழக்கு, நோயில். நோயில் விழுந்தவங்க எழுந்திருப்பீங்க, கடனில் விழுந்தவங்க எழுந்திருப்பீங்க, விரோதியை வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க ஜெயிப்பீங்க.
ஆக போராடினால் அவர்களுக்கு போராடும் சக்தி உள்ளவர்களுக்கு மட்டுமே இந்த பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா பொற்காலம். போராட சக்தி இல்லாதவர்களுக்கு நற்காலம்னு சொல்ல முடியாது. ஏதோ கொஞ்சம் தேறி மேலே வரலாம், நோயிலிருந்து, வழக்கிலிருந்து, கடனிலிருந்து. ரைட்டு. பிறகு
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பி எம் முதல் ஒன்பது முப்பது பி எம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
இருபத்தி மூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த காலகட்டம் முழுக்க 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 இந்த இருபத்தி மூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு இருபத்தி மூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முழுக்க முழுக்க உங்கள் மதிப்பு மரியாதை கூடக்கூடிய காலகட்டம். ஏதோ ஒரு பெரிய மனிதர் வியாபாரியால் நீங்கள் பொருளாதார நன்மை அடையக்கூடிய காலகட்டம். பிறகு முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த காலகட்டம் பாருங்கள், என்னுடைய கருணை பதினஞ்சு நாள் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன். உங்களுக்கு ஏதோ ஒரு பொற்கிழி கிடைக்குது ஆறுன்ற தொகையில், ஆறாயிரம், அறுபதாயிரம், ஆறு லட்சம், ஆறு கோடி, அறுபது கோடி கூட வரலாம். அது அவங்கவுங்க ஜாதக வெயிட்டேஜை பொறுத்து. அதுக்கு உங்களுக்கு ஃபார்ச்சுனா லக்னத்துக்கு அதிபதி சுக்கிரனா வந்துருக்கணும், அது கொண்டு வந்து காமிச்சா தான் சொல்ல முடியும். ரைட். பிறகு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்கு அப்புறமா உங்களுக்கு பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உங்கள் பின்மண்டை வலிக்கும், சண்டை சச்சரவுகளில் ஈடுபடக்கூடாது, ஜாக்கிரதையாக இருக்கணும், ஹெல்மெட் போட்டு டூ வீலர் ஓட்டுங்க. ரைட். அதே மாதிரி ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து உங்களுக்கு ஏதோ தொழிலில் வந்து ஆட்டை கடித்து மாட்டை கடித்து மனுஷனை கடித்து வீட்டுக்கு கொஞ்சமாவது காசை கொண்டு வரக்கூடிய காலகட்டம். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக பணவரும் நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் நான் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து பலனடையாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான கன்னியாராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையில் தேதி மாத வருடத்தோடு துரிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி தசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact
Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two.
Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two.
Website w w w dot sri mehro dot org.